எந்த ஆட்சிக்கும் ஒரு முடிவு உண்டு. முடிவில்லாத ஆட்சி ஒன்று உண்டு என்றால் அது கிறிஸ்து அரசரின் ஆட்சியாகும். திரு அவையானது கிறிஸ்து அனைத்துலக அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே மெக்சிகோ நாட்டின் கத்தோலிக்க திரு அவைக்கு எதிராக அடக்குமுறைகள் ஏவப்பட்டன. காரணம், அங்கு அரசியலில் ஆணவம் இருந்தது, அநீதி இருந்தது, அக்கிரமம் இருந்தது. இதற்கு எதிராக குரல் கொடுத்தது கத்தோலிக்க திரு அவை. கிறிஸ்து அரசர் என்றும் வாழ்க என்ற முழக்கத்துடன் கிறிஸ்டோரஸ் என்ற ஒரு குழுவினர் அரசுக்கு எதிராக போராடினார்கள். இக்குழுவின் ஒரு முக்கிய வழிகாட்டியாக செயல்பட்டவர் மிக்குவேல் ஃப்ரோ என்ற ஒரு இயேசு சபை குருவானவர். அரசினால் மேற்கொள்ளப்பட்ட அநீதிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த இந்த குழுவினருக்கு பாடம் புகட்ட பொய்க்குற்றம் சுமத்தி அருட்தந்தை மிக்குவேல் ஃப்ரோ என்ற இயேசு சபை துறவியை மக்கள் மத்தியில் நிறுத்தி சுட்டுக் கொல்ல வேண்டும் என்ற தீர்ப்பை அரசு வழங்கியது. இந்த தண்டனையிலிருந்து இவர் விடுதலை பெற வேண்டுமானால் அரசிடம் பகிரங்கமாக இவர் மன்னிப்பு கேட்டு அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதை நிறுத்துவேன் என்று சத்தியம் செய்ய வேண்டுமென்று அரசு கூறியது. ஆனால் அருட்தந்தை மிக்குவேல் ஃப்ரோ ஒரு கையில் சிலுவையையும் மறு கையில் செபமாலையையும் எடுத்துக்கொண்டு அரச படைக்கு முன்னால் முழந்தாளிட்டு, இயேசு கிறிஸ்துவே எம் அரசர், அவர் நீதியின் அரசர், அவர் என்றும் வாழ்க என்று முழக்கமிட்டார். அவர் உரக்க கத்திய போது அரச படையில் இருந்த ஒரு இராணுவ வீரன் அவரை குறிபார்த்து சுடுகின்றான். குண்டுகள் துளைக்க மண்ணில் விழுந்து இரத்தம் சொட்ட சொட்ட நீதியின் அரசர் இயேசு கிறிஸ்து வாழ்க என்று சொல்லியவாறு அவர் உயிர் நீத்தார். இது ஒரு வரலாறு. இந்த உலகத்தை பல அரசுகள் ஆண்டு நடத்தியிருக்கின்றன. முதலிலே அசீரிய அரசின் ஆட்சி தொடங்கியது. கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டில் இது ஒரு வல்லரசு. ஏழாம் நூற்றாண்டில் பபிலோனிய அரசு அசீரிய அரசை வீழ்த்தியது. பின்னர் பாரசீகர், பெர்சியன்ஸ் என்று அழைக்கப்படுபவர்கள் உலகை ஆண்டார்கள். பல அரசுகள் எழுந்தன, பின்னர் வீழ்ந்தன. இப்படியாக உலக வரலாற்றில் எத்தனையோ அரசுகள், எகிப்து பேரரசு, பபிலோனிய பேரரசு, கிரேக்க பேரரசு, ரோமானிய பேரரசு, முகாலய பேரரசு, ஆங்கில பேரரசு, இப்படி பல அரசுகள் இந்த உலகிலே ஆட்சி செலுத்தி வந்திருக்கின்றன. இவை ஒன்றும் நிலைக்கவில்லை.
ஆனால் இயேசு அறிமுகம் செய்த இறையரசு வித்தியாசமானது, அது விசித்திரமானது. இங்கு அதிகாரம் இல்லை, இங்கு ஆணவம் இல்லை, இங்கு அநீதி இல்லை, இங்கு அட்டகாசம் இல்லை. காரணம், இயேசு அன்பின் அரசர், இரக்கத்தின் அரசர், நானே ஒளி என்று கூறிய ஒளியின் அரசர். ஏன் திரு அவை இயேசுவை ஒரு அரசராக வர்ணித்து விழா எடுக்கின்றது? விவிலியத்திலே இயேசு தொண்ணூறு தடவைகள் இறையரசு என்ற வார்த்தையை உச்சரிக்கின்றார். முதலாம் உலகப் போர் முடிவடைந்ததும் மக்கள் மத்தியிலே ஒரு மனச்சோர்வு, மனக்கலக்கம், அநீதியும் அக்கிரமும் அதிகாரமும் கொண்ட அரசர்களால் பல அழிவுகள், உயிரிழப்புகள். எனவே கடவுள் ஒருவர் இருக்கின்றாரா என்ற நம்பிக்கை அதிர்வுகளை மக்கள் சந்தித்து இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள தயங்குகின்றார்கள். இந்த இருண்ட சூழ்நிலையில் நம்பிக்கை உரம் ஊட்டியவர் திருத்தந்தை பதினோராம் பத்திநாதர் பயஸ் தி லெவன்த். வெறும் மண்ணை கையில் எடுத்தாலும் அந்த மண்ணை நம்பிக்கையோடு எடுத்தால் அந்த மண் கூட அழகான சிலையாக மாறும். திருத்தந்தை நம்பிக்கை உரமூட்டினார். திருத்தந்தை நம்பிக்கை வாழ மக்களை அழைத்தார். குவாஸ் பிரேமாஸ் என்ற ஒரு திருமடலை எழுதி இந்த திருமடலின் வழியாக மனித சக்திகளில் நம்பிக்கை கொள்ளாது இயேசுவே அரசருக்கெல்லாம் அரசர் என்றும் இந்த அரசர் எம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை சிந்தனையுடன் மக்களை ஆன்மீகத்தில் நெறிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்து அரசர் பெருவிழாவை திரு அவைக்கு அவர் அறிமுகப்படுத்தினார். துன்பத்திலும் இன்பத்திலும், வெற்றியிலும் தோல்வியிலும், எழுச்சியிலும் வீழ்ச்சியிலும் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இரட்சகர், இயேசுவே நிலைவாழ்வின் அரசர் என்று நாம் அறிக்கையிட வேண்டும் என்று ஒரு புது வழியை காட்டினார். சோர்ந்து போன மக்கள் வாழ்வில் அவர்கள் ஒரு மறு மலர்ச்சியை கண்டனர். இயேசுவின் இறையாட்சி புனிதமானது, அது நிலையானது, அது என்றும் அழியாதது. ரோமையர் பதினாலு பதினேழு சொல்லுகின்றது, இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டது அல்ல, மாறாக தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. அன்று பிலாத்து இயேசுவிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டபொழுது இயேசு சொன்ன பதில் என்ன? எனது அரசு இவ்வுலகைச் சார்ந்தது அல்ல, மாறாக உண்மைக்கு சான்று பகிர்வதே என் பணி என்கின்றார். வேத புத்தகத்தை நாங்கள் புரட்டி பார்த்தால் கிறிஸ்து அங்கு அரசராக சித்தரிக்கப்படுகின்றார். மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது சொல்லுகின்றது, யூதரின் அரசே வாழ்க என்று அவர் வாழ்த்தப்படுகின்றார். எசாயா ஒன்பது ஆறை படிக்கின்ற பொழுது ஆட்சியின் பொறுப்பு அவர் தோளிலே இருக்கும், அவர் அமைதியின் அரசர் எனப்படுவார் என்கின்றது இறைவார்த்தை.
லூக்கா நற்செய்தி ஒன்று பதிமூன்று சொல்லுகின்றது, இவர் ஆட்சிக்கு முடிவே இராது என்று. இயேசுவின் பிறப்பு அறிவிப்பின் போது பிறக்கும் குழந்தை மன்னன் தாவீதின் அரியணையில் அமர்வார் என்று சொல்லப்படுகின்றது. நத்தானியேல் இயேசுவை கண்டபோது சொன்ன வார்த்தைகள் என்ன? நீர் கடவுளின் மகன், இஸ்ரேலின் அரசன் என்று இயேசுவை அவர் வாழ்த்துகின்றார். லூக்கா நற்செய்தி நான்கு நாற்பத்தி மூன்றை படிக்கின்ற பொழுது, நான் கடவுளின் அரசை பற்றி அறிவிக்கவே அனுப்பப்பட்டேன் என்கின்றார். சிலுவையிலே I N R I என்ற ஆங்கில எழுத்தினுடைய அர்த்தம் என்ன? இவர் யூதர்களின் அரசர் என்பதாகும். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்று தொடக்கம் நாற்பத்தி ஆறில் யாருக்கு இறையாட்சி உரிமையுடையது என்பதனை அது தெளிவுபடுத்துகின்றது. வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வருவார். செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பது போல நல்லவர்களும் தீயவர்களும் பிரிக்கப்படுவார்கள். வலப்பக்கம் நிற்போர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் விண்ணகம் சேர்த்து கொள்ளப்படுவர். இவர்கள் இறை அரசை சுவீகரித்துக் கொள்வார்கள். இறைவன் எங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? இறையரசை நாங்கள் தொட வேண்டுமென்றால் இறைவனுடைய அந்த அன்பு கட்டளைகளை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இரத்தின சுருக்கமாக அந்த கட்டளைகளை இரண்டில் அடக்கி இறையன்பு, பிறரன்பு இவற்றை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று இயேசு போதித்தார். ஆம், வருவதும் போவதும் இரண்டு, அது இன்பமும் துன்பமும். வந்தால் போகாதது இரண்டு, அது புகழும் பழியும். போனால் வராதது இரண்டு, அது மானமும் உயிரும். தானாக வருவது இரண்டு, அது இளமையும் முதுமையும். நம்முடன் வருவது இரண்டு, அது பாவமும் புண்ணியமும். அடக்க முடியாதது இரண்டு, அது ஆசையும் துக்கமும். தவிர்க்க முடியாதது இரண்டு, அது பசியும் தாகமும். பிரிக்க முடியாதது இரண்டு, அது பந்தமும் பாசமும். அழிவை தருவது இரண்டு, அது பொறாமையும் கோபமும். எல்லோருக்கும் சமமானது இரண்டு, அது பிறப்பும் இறப்பும். இயேசு எம்மிடம் கேட்பது இரண்டு, அது பிறரன்பும் இறையன்பும் ஆகும். இறை அன்பையும் பிறர் அன்பையும் நாங்கள் கடைபிடித்து இந்த இறையரசின் சாட்சிகளாக நாங்கள் வாழ வேண்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்து உலக அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாங்கள் இயேசு கொண்டு வந்த, இயேசு அறிமுகப்படுத்திய, இயேசு எங்களுக்கு சுட்டி காட்டிய அந்த இறை அரசை நோக்கி பயணிப்போம். இயேசு தந்த அந்த இரண்டு கட்டளைகள், இறை அன்பும் பிறர் அன்பும் கொண்டு இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து நாங்களும் இறையரசை சுவீகரித்துக் கொள்ள உழைப்போம், வாழ்வோம், சாட்சிகளாவோம். ஆமேன்.